ஒரு சத்தத்தோடு முழு உலகமும் மையித். எப்படி இருக்கு? இன்ஷா அல்லாஹ் காணத்தான் இருக்கிறோம் நாங்க. இது கியாமத்து நடக்க முந்தி 6 விடயங்கள் நடக்கும். அந்த 6 விடயம் நடந்தால் கியாமத் வந்து தயாராகும். முதலாவது மௌத்தி. அல்லாஹ் என்ன சொல்றான் முதல் வசனத்தில்? சப்பஹ லில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்ض வஹுவல் அஸீஸுல் ஹகீம். அல்லாஹ் தன்னை பத்தி சொல்றார். முஸ்லிம்களே, மூமின்களே, இந்த ஆயத்தை ஓதி ஓதி நம்பிக்கையை கூட்டும். இன்றைக்கு நடந்த ஆகப்பெரிய பிரச்சனை IMAAN குறைஞ்சிட்டு. IMAAN குறைஞ்சதால சுயநலம் கூடிட்டு சமூகத்தில். சுயநலம், IMAAN குறைஞ்சி சுயநலம் கூடிட்டு. ஒவ்வொருத்தரும் யோசிக்கிறது என்ன? எனக்குரியதை செஞ்சிடணும். ஏன் IMAAN இல்லை? IMAAN குறைய குறைய மக்கள் முர்த்தத்தாயிடுவாங்க. IMAAN குறைய குறைய என்ன செஞ்சிருவாங்க? மக்கள் முர்த்தத்தாயிடுவாங்க. ஒரு கஷ்டம் வரும் பொழுது அப்படியே பைத்துருவாங்க, ஈமான விட்டுருவாங்க. தஜ்ஜால் வந்த பொழுது தஜ்ஜால் அவ்வளோ பேரையும் ஈமான விட்டு வெளியெடுத்துருவான். உலகத்தில் சில நிகழ்வுகளை காட்டுவான். காட்டியதோடு IMAAN குறைஞ்சவங்க முர்த்தத். அதனாலதான் அல்லாஹ் தன்னை பத்தி விளங்கப்படுத்துறான். நான் யார்? அல்லாஹ்வை நம்புங்க. நாங்க ஏற்றுக்கொண்ட அல்லாஹ் சப்பஹ லில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்ض. வானங்களில் இருக்கும் ஒன்று, பூமியில் இருக்கும் அனைத்து படைப்புகளும் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்தான். யார் தஸ்பீஹ் செய்தான்? அல்லாஹ். வானத்துல உள்ளதுண்டா 7 வானம் இருக்குது, பூமியில உள்ளது நாங்க மட்டுமல்ல, மனிதர்கள், ஜின்கள், பறவைகள், மிருகங்கள், ஊர்வனங்கள் எல்லாமே அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்தாம். சுப்ஹானல்லாஹ், யா அல்லாஹ் நீதான் தூய்மையானவன் என்று சொல்லிட்டு அல்லாஹ் வஹுவல் அஸீஸுல் ஹகீம். அல்லாஹ் தான் அசீஸ், அல்லாஹ் தான் ஹகீம். சங்கே கொடுப்பவன் அல்லாஹ். அல்லாஹ்வை யாரும் மிகைக்க முடியாது. தீர்ப்பளிக்கிறவன் அல்லாஹ், ஞானமிக்கவன் அல்லாஹ். குர்ஆன்ல சகோதரர்களே, அசீசுன் ஹகீம் என்ற இந்த வசனம் 47 தடவை குர்ஆன்ல வருது. எத்தனை தடவை வருது?
47 ஓதி பாருங்க. ஒவ்வொரு இடத்துலையும் அசீசுன் ஹக்கீம், அசீசுன் ஹக்கீம். ஏனெண்டா குர்ஆனை ஓத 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 எங்கட IMAAN கூடும், நம்பிக்கை கூடும். மனிதர்கள் நம்பிக்கை அல்ல, அல்லாஹ் மீதுள்ள நம்பிக்கை. இந்த அசீசுன் ஹக்கீம் என்ற துவாவுல ஆக சிறந்த துவா தானாம் ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துவா. சூரத்துல் மாயிதா 118வது ஆயத் அல்லாஹ் சொல்றான், இன் துஅஸிபுஹும் ஃபஇன்னஹும் இபாதுக் வ இன் தக்ஃபிர் லஹும் ஃபஇன்னக அன்தல் அஸீஸுல் ஹகீம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய துஆவுல இதை சேர்த்தாங்க. எது? அஸீஸுல் ஹகீம். யா அஸீஸு யா ஹகீம், யா அஸீஸு யா ஹகீம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்களாம் துஆல, இன் துஅஸிபுஹும் ஃபஇன்னஹும் இபாதுக். யா அல்லாஹ், இவர்களை நீ அழித்தால் உனது அடியார்கள், உன் அடிமைதான். வ இன் தக்ஃபிர் லஹும், யா அல்லாஹ் இவங்களை மன்னித்தால் ஃபஇன்னக அன்தல் அஸீஸுல் ஹகீம். யா அல்லாஹ் நீ யாவற்றை மிகைத்தவன், நீ தீர்ப்பளிக்க கூடியவன் யா அல்லாஹ் நீதான். அதனால எங்கட துஆவுல அதிகமா சேர்க்கணும் இந்த வசனத்தை. என்ன வசனத்தை சொல்லுங்க? யா அசீசு யா ஹகீம், யா அசீசு யா ஹகீம். யா என்ன வாயில வருது இல்லையா? யா அசீசு யா ஹகீம். ஷைத்தான் வர விட மாட்டான் வாயால. இதெல்லாத்தையும் தேவையில்லாதெல்லாம் வரும் வாயால. துவால நாங்க கட்டி கட்டி கேட்கிற துவா, நாங்க கட்டி கட்டி எவ்வளோ கேட்டாலும் பிரயோஜனம் இல்லை. அல்லாஹ் ரசூல் சொன்னதை முதல் கேட்போம். யா அசீசு யா ஹகீம். அல்லாஹ்வை அழைக்கணும். முதல் வசனம் இது. சப்பஹ லில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்ض வஹுவல் அஸீஸுல் ஹகீம். இரண்டாவது வசனம், லஹு முல்குஸ் ஸமாவாதி வல் அர்ض. திரும்ப அல்லாஹ் சொல்றார், வானங்கள் பூமியின் ஆட்சி என்னுடையது. யாரையாம் ஆட்சி? யாரையாம்? அல்லாஹ். இந்த சூரத்துல் ஹதீதுல இந்த 6 வசனங்களுக்குள்ள 4 தடவை அல்லாஹ் சமாவாத் வல் அர்துன்னு சொல்லுவான் பாருங்க. எத்தனை தடவை? 4 தடவை. வானம் பூமி என்ற யார் சொல்றார்? அல்லாஹ் சொல்றார். வானம் பூமி யார்? என்னுடையது. சமாவாத் என்னுடையது, அருத் என்னுடையது. உலகத்திலே யாரும் இதற்கு உரிமை கொண்டாட முடியாது.
வானங்கள் என்னுடையது, பூமி என்னுடையது, வானங்களில் இருப்பது என்னை தஸ்பீஹ் செய்கிறது. இரண்டாவது தடவை சொல்றான் அல்லாஹ், லஹு முல்கு ஸமாவாதி வல் அர்த, வானங்களின் ஆட்சியும் பூமியின் ஆட்சியும் எனக்குரியது அல்லாஹ் சொல்றார். யுஹ்யி வ யுமீத், ஹயாத்தாக்குறதும் நான் தான், மௌத்தாக்குறதும் நான் தான். உலகத்தில் ஹயாத்தாக்குற யாரு? அல்லாஹ். மௌத்தாக்குற யாரு? அல்லாஹ். ஒரே அடியா 10,000 பேரும் மௌத்தாகலாம். ஒரே அடியா அல்லாஹ் கேளும் 1,00,000 பேரை மௌத்தாக்கலாம். அல்லாஹ் கேளும். அதை நம்பி இருக்கிறோம் நாங்க, IMAAN எங்கட. ஒரேடியா முழு உலகத்தையும் ஒரு வினாடியில் அல்லாஹ் அழிப்பார். இவ்வளவு சக்தி உள்ளவன் அல்லாஹ். ஹல் அதாக ஹதீசுல் காஷியா, ஹல் அதாக ஹதீசுல் காஷியா. அல்லாஹ் கேட்கிறானே, என்ன காஷியாட செய்தி வந்துச்சா உங்களுக்கு அப்படின்னா, காஷியாண்டா ஒரே வினாடியில் முழு உலகமும் மையத். இன்னைக்கு சைனால 10,000 பேர், 5,000 பேர், 1,000 பேர், 300 பேர் மௌத்தானது ஆச்சரியமா? குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லியிருக்கிறான், ஒரே அடியாக கலம்ஹில் பஸர், கலம்ஹில் பஸர் ஃபஇன்னமா ஹிய ஸஜ்ரத்துன் வாஹிதா. ஒரு சத்தம் தான் கேட்கும். என்ன கேட்கும்? ஒரு சத்தத்தோடு முழு உலகமும் மையித். எப்படி இருக்கும்? இன்ஷா அல்லாஹ் காணத்தான் இருக்கிறோம் நாங்க. இது இவ்வளோ சக்தி உள்ளவன் எங்கட அல்லாஹ், இவ்வளோ சக்தி உள்ளவன். யுஹ்யி வ யுமீத், ஹயாத்தாக்குறவன் நான், மௌத்தாக்குறதும் நான். அல்லாஹ் சொல்றான், ஹயாத்தாக்குறதும் நான், மௌத்தாக்குறதும் நான். ஹிஜ்ரி 18ஆம் ஆண்டு உமர் ரலியல்லாஹுடைய காலம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்கனவே சஹாபாக்களுக்கு சொல்லி வச்சிருந்தாங்க, ஓ அது சித்தன் பைன யதை ஸாஅ, கியாமத்து நடக்க முந்தி 6 விடயங்கள் நடக்கும். அந்த 6 விடயம் நடந்தால் கியாமத் வந்து தயாராகும். முதலாவது மௌத்தி சொன்னாங்க, நான் மௌத்தாகுவோம். முதலாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் மௌத்தாகுவேன். இதுதான் கியாமத்துடைய முதல் அடையாளம். ரசூலுல்லாஹ் மௌத்தா இல்லையா?
ரெண்டாவது சொன்னார்கள் ஃபத்ஹு பைத்துல் மக்திஸ், பைத்துல் மக்திஸ் வெற்றி கொள்ளப்படும். இதுவும் கியாமத்துடைய அடையாளம். உமர் ரலியல்லாஹுடைய காலத்தில் பைத்துல் மக்திஸ் வெற்றி கொள்ளப்பட்டது. மூன்றாவது சொன்னார்கள் மௌதான், ரெண்டு மவுத் இந்த சமூகத்தில் நடக்கும், அதிகமானவர்கள் மௌத்தாகுவார்கள். இது நடந்தது ஹிஜ்ரி 18ஆம் ஆண்டு. ஹிஜ்ரி 18ஆம் ஆண்டுடைய இஸ்லாமிய வரலாற்று எடுத்து பாருங்கள். அல் பிதாயா வ நிஹாயாவுல, அல் காமில், இதே போல மும்தபம் வரலாற்று கிதாபுகள் இருக்குது. ஹிஜ்ரி 18ஆம் ஆண்டு முஸ்லீம்களுடைய மிக கவலையான ஒரு ஆண்டு. ஏனென்றால் முக்கியமான சஹாபாக்களில் 25,000 சஹாபாக்கள் ஒரே அடியாக மௌத்தாயிட்டாங்க. எத்தனாயிரம் சஹாபாக்கள்? 25,000 சஹாபாக்கள். ஒரு நோய் ஒன்று உருவாகியது, தாஊன் என்ற நோய், கோலரா. ஆடு சக்தி எடுக்கும், அந்த ஆட்டிலிருந்து வந்த ஒரு நோய். அது நடந்த இடம் அமவாஸ். அமவாஸ் வரலாற்றிலே தாஊன் அமவாஸ் என்று பிரபல்யம். அமவாஸ் இருக்குது எங்க? ராமல்லாவுக்கும் குதுசுக்கும் இடையில, பலஸ்தீன்ல. முஸ்லீம்கள் ஹிஜ்ரி 18ஆம் ஆண்டு பலஸ்தீனை வெற்றி கொண்டாங்க. வெற்றி கொண்ட பொழுது ஜாபியா என்ற இடத்திலே அபு உபைதா பின் ஜர்ராஹ் ரலியல்லாஹுடைய தலைமையில முஸ்லீம்கள் இருக்கிறார். பைத்துல் மக்திஸுடைய வெற்றி கிடைத்ததோடு உமர் ரலியல்லாஹு அன்ஹு பைத்துல் மக்திஸிலே எழும்பி நின்று அதான் சொல்லும்படி சொன்னார்கள் பிலால் பின் ரபாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அதான் சொன்னதோடு முழு சஹாபாக்களும் தேம்பி தேம்பி அழுதார்கள். பைத்துல் மக்திஸுடைய இடத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஞாபகம். வெற்றி கொண்டதற்கு பிறகு முஸ்லிம்களுடைய படை திமிஷ்கிலே இருக்கிறது, டமஸ்கஸிலே. இதற்கு தலைவராக அபு உபைதா பின் ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு இருந்தார்கள். அபு உபைதா பின் ஜர்ராஹ் என்றா யாரு? நபி அவர்கள் 10 பேரை சொர்க்கத்துக்கு நன்மாராயம் சொன்னார்களே, அதுல ஒரு ஆள். இதனுடைய பேர் ஆமிர் பின் ஆமிர். அபு உபைதாவுடைய பேர் ஆமிர் பின் ஜர்ராஹ். மிக முக்கியமான சஹாபி. அவ்வாறான விசுவாசமானவர்கள் உலகத்தில் இல்லை, நம்பிக்கையானவர்கள்.
அபு உபைதா பின் ஜர்ராஹ் தான் 2 ஹிஜ்ரத் செஞ்சவர். அது மாத்திரமல்ல, பத்ர் யுத்த களத்துல வாப்பாவை கொலை செஞ்சு விட்டார். அவ்வளோ IMAAN ல உறுதியானவர் அபு உபைதா பின் ஜர்ராஹ். இவருடைய படைதான் 300 பேரோட போய் கடைசிய அம்பர் மீன் கிடைச்சது முஸ்லீம்களுக்கு இவருக்கு தான். இவரை அமீராக்கி வச்சிருக்கிறாங்க உமர் ரலியல்லாஹு அமவாஸ்ல. இப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு சஹாபாக்கள் அழைத்து கொண்டு ரெண்டாவது தடவை ஷாமுக்கு வாராங்க. வந்த நேரம் ஷாம் சரா என்ற இடத்தை அடைஞ்ச பொழுது Abu Ubaidah bin Jarrah, Yazid bin Abi Sufyan, Suhail bin Amr, Shurahbil bin Hasana, பெரும் பெரும் சஹாபாக்கள் எல்லாம் உமர் ரலியல்லாஹு பார்க்க வாராங்க. இந்த நோய் ஆரம்பிச்சு, கோலரா. இப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு மஷூரா செஞ்சாங்க, என்ன செய்யறது? அமவாஸ் என்ற இடத்துக்கு போறதா இல்லாட்டி மதீனாக்கு போறதா திரும்பி? சஹாபாக்கெல்லாம் சொன்னாங்க, கலீஃபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹதீஸ் இருக்குது, எந்த ஊர்ல நோய் இருக்குதோ அந்த ஊருக்கு நுழையாதீர்கள், அந்த ஊர்ல உள்ளவர்கள் அந்த ஊரை விட்டு வெளியேறாதீர்கள். சைனா தானே செஞ்சிருக்குது, அந்த ஹதீஸை தான் செஞ்சிருக்கு. யாரும் வெளியிறங்க இயலாது, யாரும் உள்ளுக்கு வர இயலாது. இது ரசூலுல்லாஹ்வோட ஹதீஸ், இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய முறை. இது யாரும் வெளியிறங்க இயலாது, யாரும் உள்ளுக்கு நுழைய இயலாது. இதுக்குரிய மருந்தும் இருக்குது எங்கள்கிட்ட. கடைசியா சொல்றேன், சைனாக்கு போய் சொல்லுங்க இந்த மருந்து, இதுதான் மருந்து. இந்த தொற்று நோய்க்கு மருந்தும் இருக்குது எங்கள்கிட்ட. என்ன மருந்துன்றதை கடைசி உங்களுக்கு சம்பவத்துல வரும். இப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு முடிவெடுத்தாங்க, ஷாமுக்கு போறது இல்லை, மதீனாக்கு போவோம். அபூ உபைதா பின் ஜர்ராஹ் ரலியல்லாஹு கேட்டாங்க, கலீஃபா அத்தஃபிர்ரு மின் கதரில்லா, என்ன அல்லாஹ்ட கலா கதிர் இருந்து விரண்டோட போறீங்களா? சொன்னாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு, இல்ல அபூ உபைதா, இதுதான் இந்த ஹதீஸ். நீங்க இல்லாம வேற யாராவது இதை பேசி இருந்தா நான் பாடம் படிச்சு கொடுத்திருப்பேன் என்று அபூ உபைதா பின் ஜர்ராஹ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அப்படி அன்பு வைத்திருந்தார், அவ்வளோ மஹப்பத். இப்போ உமர் ரலியல்லாஹு மதீனாக்கு வந்துட்டாங்க. மதீனாக்கு வந்துட்டு அபூ உபைதா பின் ஜர்ராஹ் ரலியல்லாஹு ஒரு கடிதம் எழுதினாங்க. அபூ உபைதா, கடிதம் கிடைச்சதோட நீங்க மதீனாக்கு வாங்க.
அபு உபைதா பின் ஜர்ராஹ் ரலியல்லாஹுக்கு கடிதம் கிடைக்குது. கடிதத்தை பார்த்ததோட விளங்கிட்டாங்க, உமர் என்ன மெதுவா இங்கிருந்து எடுக்க போறார். பதில் கடிதம் எழுதினாங்க, அபு உபைதா பின் ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு, கலீஃபா, நானும் முஸ்லீம்கள்ல ஒரு ஆள், நான் இந்த ஊரை விட்டு வரையே இயலாது. கடிதம் உமர் ரலியல்லாஹு அவன் சேர்ந்துச்சு. கடிதத்தை பார்த்ததோட உமர் ரலியல்லாஹு அழ ஆரம்பிச்சிட்டார். பக்கத்துல இருந்தவங்க கேட்டா, என்ன அபு உபைதா மௌத்தாயிட்டாரா? இல்ல, செய்தி வரும், மௌத்தாகல் என்னும் செய்தி வரும். சகோதரர்களே, இப்ப அபு உபைதா பின் ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செஞ்சாங்க? அடுத்த கடிதம் வருது, உமர் ரலியல்லாஹு அன்ஹு மருந்து எழுதினாங்க. உடனே முஸ்லீம்களை கூட்டிட்டு மலைக்கு போங்க, உயர்ந்த இடத்துக்கு போங்க. இவ்வாறான வைரஸ் நோய்கள் வந்தால் இது மலை ஏரியாக்களை தாக்காது, உயர்ந்த இடங்களை தாக்காது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு எழுதினாங்க, உடனே எல்லாரையும் கூட்டி எடுத்துட்டு நீங்க உயர்ந்த இடத்துக்கு போங்க. சரி என்று சொல்லி படையை ரெடியாக்குறாங்க முஸ்லீம்களை. அபு மூசல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அப்ப அந்த படையில் இருந்தாங்க. அபு மூசல் அஷ்அரி ரலியல்லாஹு சொன்னாங்க, அபு மூசா ரெடியாங்களும் போவோம் படையை எடுத்துட்டு. சரி வீட்டுக்கு போய் வாரன்ட்டு போறாங்க. அபு மூசல் அஷ்அரி ரலியல்லாஹுடைய மனைவிக்கு அந்த நோய் பிடிச்சிட்டு, தாவுன் அமவாஸ் கோலரா, அவ உடனே மவுத் அந்த இடத்துல. இது ரெடியாகிட்டு அபு உபைதா பின் ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு வாகனத்துல காலை வைக்கிறார், அவருக்கு பிடிச்சிட்டு நோய், அமீருக்கு தாவுன் வந்துட்டு. உடனே படையை சேர்த்து ஒரு பயான் செஞ்சார். சஹாபாக்களே, அல்லாஹ்வோட ரஹ்மத் இது, இது அல்லாஹ்வோட ரஹ்மத், நோய் வந்திருக்குது, நான் மௌத்தானாலும் நீங்க அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடங்க அப்படின்னு அபு உபைதா பின் ஜர்ராஹ் வஃபாத் ஆயிட்டார். வஃபாத் ஆகும் பொழுது முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அமீராக்கிட்டு வஃபாத் ஆயிட்டார். உடனே உமர் ரலியல்லாஹுக்கு கடிதம் எழுதினாங்க, இஹ்தஸிப் இம்ரான், உமர் நீங்க அல்லாஹ்வுடைய நன்மையை நாடுங்க, அபு உபைதா பின் ஜர்ராஹ் மௌத்தாயிட்டார். கான லில்லாஹி அமீனன் வ கான ஃபீ கல்பிஹி அஸீமா, அல்லாஹ்வை மதிக்கிறவர் மௌத்தாயிட்டார். இந்த கடிதம் உமர் ரலியல்லாஹுக்கு வருது. அதை பார்த்ததோட தேம்பி தேம்பி அழுதார் உமர் ரலியல்லாஹு. இப்ப மையத்தை அடக்கிட்டு முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு எழும்பி பயான் செய்கிறார். நான் இப்ப அமீர், எல்லாரும் கட்டுப்பாடு நடப்போம் சொல்லும் பொழுது முஆத் பின் ஜபலுடைய மகன் அப்துர் ரஹ்மானுக்கு பிடிச்சிட்டு நோய், அப்துர் ரஹ்மான் மவுத்.
மௌத்தாய் சில வினாடி போகல முஆத் பின் ஜபலுக்கும் வந்துட்டு. எப்படி கோலரா சொல்றாங்க? Hazrat Yazid bin Abi Sufyan, Shurahbil bin Hasana, Suhail bin Amr முழு ஃபெமிலிக்கும் மவுத், மையத்து தான். கிட்டத்தட்ட 25,000 சஹாபாக்கள் மவுத். எத்தனை ஆயிரம்? 25,000 சஹாபாக்கள் மவுத். உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அடுத்த அமீருக்கு கடிதம் எழுதினாங்க, அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு. அம்ர் உடனே முஸ்லீம்கள் எடுத்துட்டு உயரமான இடத்துக்கு போய்த்திருங்க. அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு என்ன செஞ்சாங்க? மீதமாக இருந்த சஹாபாக்கள் அழைத்து கொண்டு அப்படியே மலைக்கு போனாங்க. அதுக்கு பிறகுதான் இந்த நோய் நின்றது. அப்ப வாழ்க்கையில இஸ்லாமிய வரலாற்றுல முஸ்லீம்களுக்கும் இது போன்று நடந்திருக்கு. இது அல்லாட கொதரத், இது அல்லாட கலா கதிரு. சஹாபாக்கள் இவ்வாறொன்று வந்தா பாதுகாப்பு செஞ்சிருக்கிறார். சரி வந்துட்டு ரஹ்மத்து நபிக்கும் சொல்லுவாங்களாம், அல்லாட ரஹ்மத் இது, நபியுடைய DUA, ரஹ்மத்து ரப்பிக்கும் வ தஅவத்து நபிக்கும் அப்படின்னு சந்தோஷமா தான் மௌத்தா போனாங்க. ஆகவே அல்லாஹ் இந்த ஆயத்துல சொல்றான், யுஹீ வ யுமீத், ஹயாத்தாக்குறவன் அல்லாஹ், மௌத்தாக்குறவன் அல்லாஹ். சைனாக்கு நடந்து DUA கேட்போம், யா அல்லாஹ் ஹிதாயத்தை கொடு, யா அல்லாஹ் சுகத்தை கொடு. மனிதர்கள் தானே, மனிதர்கள் தானே, யாரா இருந்தாலும் உலகத்துல மனிதர்கள். அல்லாஹ் அவங்களுக்கு நல்ல வாழ்க்கையை திருப்பி கொடுக்கணும். யார் யாருக்கெல்லாம் இந்த நோய் வந்திருக்குதோ அல்லாஹ் சுகத்தை கொடுக்கணும், ஹிதாயத்தை கொடுக்கணும்னு நாங்க முஸ்லீம்கள் அல்லாஹ் DUA கேட்போம்.